தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthick Mayakumar. John Cena ஃபேன்ஸ்க்கு ஒரு மோசமான கான்டென்ட் தாங்க இது. ஏன்னா தலைவர் இதுக்கப்புறம் WWE அரங்கு சார்ந்து நம்ம பார்க்க முடியாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். செம்மையாக இருக்குல்ல இந்த நாஸ்டாலஜியா பிக்கே. ஆக்சுவலாக நம்ம John Cena 2002வது வருஷம் ஜூன் 27ஆம் தேதி அவரோட ஃபர்ஸ்ட் டிவி டெபியூ அஃபிஷியல் WWE சார்ந்து கொடுத்தாரு பார்த்தீங்களா. அந்த மேட்சை தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஓட்டு துவைக்கிறது யாரை நினச்சின்னு இருக்கீங்க? கர்ட்டாங்கல். அவருக்கு அவருக்கு நடந்த மோதல் இருக்குல்ல, மறக்க முடியுமா? ரிப்பீட் மோட்ல, லூப் மோட்ல பல பேரை இன்னும் போட்டு ரசிச்சுட்டு இருக்க சண்டைனா இந்த சண்டையை சொல்லலாம். கிட்டத்தட்ட 23 வருஷம் WWE அரங்கு சார்ந்து நம்மளை என்டர்டெயின் பண்ணவர் தான் நம்ம John Cena. 8570 நாட்கள் அவர் டெபியூலேருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இத்தனை நாட்கள் நம்மள ஒரு மனுஷன் என்டர்டெயின் பண்ணியிருக்காருன்னா வேற யாரை சொல்ல முடியும்? அது நம்ம சீனா. இப்போ ஏற்பட்ட ஒருத்தர் எவ்வளோ டைட்டில்ஸை வச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? 17 வேர்ல்டு டைட்டில்ஸு. நம்ம John Cena கிட்ட 17 வேர்ல்டு டைட்டில்ஸு. இவ்வளோ பெருமைகளுக்கு சொந்தக்காரரான இவர் அவரோட கடைசி போட்டி சார்ந்து சமீபத்தில் அறிவிச்சிருந்தாருங்க. அந்த match WWE Saturday night's main event schedule பண்ணப்படுறது பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு அதான் 14ஆம் தேதி ஸ்கெடியூல் பண்ணப்பட்டிருந்துச்சு. அந்த மேட்சும் நடந்து முடிஞ்சிருக்குங்க. செம எமோஷனலாக இருந்துச்சு உண்மையிலேயே. இந்த மேட்ச்சில் John Cena எதிர்த்து சண்டை போட்டது gunther. ஆக்சுவலாக இது போல் ஃபேர்வெல் மேட்ச்சில் John Cena ஜெயிப்பார் தான் நம்ம நினச்சோம். triple h பயங்கரமாக அந்த ஸ்கிரிப்டை எழுதியிருப்பார் தான் எல்லாருக்கும் தோணுச்சு. ஆனால் இப்போ நிறைய பேர் அந்த ஸ்கிரிப்டை எழுதினது யாருன்னு வச்சு விளாச ஆரம்பிச்சிட்டாங்க சோஷியல் மீடியா முழுக்க. ஏன்னா அந்த மேட்சை John Cena தோத்துருவாருங்க. அவரோட ஃபேர்வெல் மேட்ச் அதில் தோத்துருக்காரு அவர். அதுவும் எப்படி நினைக்கிறீங்க? இந்த டேப்பிங் அவுட்னு சொல்லுவாங்க பாருங்க. எப்பா போதுமா, மூச்சு முட்டுதுப்பா, விட்டுருப்பா அப்படின்னு கையை அப்படி அந்த கை மேலே அடிப்பாங்க, அப்புறம் கீழே தட்டுவாங்க, டேப்பிங் அவுட்னு சொல்லுவாங்க. இந்த முறையில தான் John Cena தோத்துருக்காருங்க. 24 நிமிஷம் கண்டெஸ்ட், அவ்வளோதான், தோல்வியில் முடிவடைஞ்சது. இந்த மேட்ச் முடிஞ்ச கையோடு John Cena பண்ணதெல்லாம் இருக்கே, ஜான்சினோட ஃபேன்ஸ்லாம் அந்த காட்சியில் பார்க்குறப்ப லிட்டரலாக அழுதுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பல பேர் கண்ணு கலங்கியிருக்கும் லிட்டரலாகவே. என்ன ஆயிடுச்சு, மேட்ச் முடிஞ்சதும் அந்த ஸ்டேஜ் மேலேயே John Cena தன்னோட ஆர்ம் பேண்டு, அதுக்கப்புறம் தன்னோட ஷூஸு இதெல்லாம் கழட்டி மேலே வச்சிட்டாப்புல. வச்சுட்டு நாலா பக்கமும் திரும்பி இந்த ஆடியன்ஸையும் அங்கேருந்த சில ரெஸ்லர்ஸ் இருக்காங்களே அவங்கள பார்த்து அப்படியே தலை வணங்க ஆரம்பிச்சிட்டாருங்க.
இந்த அளவுக்கு குணங்கள்லாம் நிறைய பேருக்கு இருக்காது. திமிர் பயங்கரமாக இருக்கும், இந்த அளவுக்கு டவுன் டு எர்த்ன்ற அந்த குணம் பெருசாக இருக்காது. John Cena கிட்ட அதை பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு ஒரு மாதிரி எமோட் ஆச்சு. இதுக்கப்புறம் அவரோட ஃபேன்ஸு, ரெஸ்லர்ஸு, அவர் கூட இது வரைக்கும் கோ ரெஸ்லர்ஸாக இருந்தாலும் அவங்க எல்லாரும் சார்ந்து நன்றி சொன்னாப்புல. நன்றி சொன்ன கையோடு ஸ்டாண்டிங் அவேஷனாக அங்கே எல்லாருமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஜான்சினாவுக்கு. அதுக்கப்புறம் அவர் அங்கேருந்து இறங்கி திரும்ப உள்ளே போவார் பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்க்குறப்ப இதுக்கப்புறம் வரமாட்டார்ல அப்படின்ற விஷயம் நமக்குள்ளே தோண ஆரம்பிச்சிருச்சுங்க. எப்படி ஜனநாயகன் படத்தை நீங்கள் பார்க்க போறீங்கன்னா விஜய் சார் படம் அப்படின்ற சந்தோஷம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவரோட கடைசி படம்ல அப்படின்ற வருத்தம் இருக்கல. லிட்டரலாக அந்த சீனை பார்க்குறப்ப அப்படி தான் தோணுச்சு. John Cena அப்படியே ஆடியன்ஸ் கிட்ட கையை கொடுத்துட்டு உள்ளே போகும்போதெல்லாம் திரும்பி வரமாட்டார்ல அப்படின்ற ஏக்கம் பயங்கரமாக இருந்துச்சு. இந்த நேரத்தில் John Cena ஃபேன்ஸும் ராண்டி ஆர்டனோட ஃபேன்ஸும் இந்த கிரியேஷனை பயங்கரமாக ஸ்டேட்டஸில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் பார்த்துருப்பீங்களே, பால் வாக்கர், வின் டீசல் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு காட்சி சித்தரிக்கப்பட்டிருக்குமே, அது மாதிரி நம்ம ராண்டி ஆர்டன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் John Cena. செம்மையாக இருக்குல்ல இதை பார்க்கறதுக்கு. இதெல்லாம் தான் அப்படியே நம்மளை ஒரு மாதிரி ஃபீல் பண்ண வச்சிருது. கிட்டத்தட்ட 48 வயசாகுதுங்க நம்ம ஜான்சினாவுக்கு. அவரோட லைஃப் இருக்குல்ல, நாம் இப்போ வரைக்கும் ஆஹா ஓஹோன்னு பேசிட்டு இருக்கிற லைஃப் இருக்குல்ல, அதில் ஒரு பக்கம் தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவரோட லைஃப்ல இன்னும் நிறைய பக்கங்கள் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா ஏன்ப்பா இவ்வளோ பெரிய மனுஷனா John Cena, உருவத்தில் மட்டும் இல்லை மனசில் பெரிய மனுஷன் ஜான்சினான்னு நீங்களே யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த தொகுப்பு உங்களுக்காக.
நம்ம ஜான்சினாவோட முழு பெயர் என்னன்னா ஜான் ஃபெலிக்ஸ் அந்தோனி சீனா. இவர் பிறந்தது அமெரிக்காவில் தான். 1977 பிறந்தார், ஏப்ரல் 23 அன்னைக்கு. இவரோட அப்பா பேர் ஜான் ஜோசப் சீனா. ஆக்சுவலாக இவர் யாருன்னா, இந்த கேட்டிக் ரெஸ்லிங் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதில் அனௌன்சராக ஒர்க் பண்ணவருங்க. அவரோட பையன் தான் John Cena. அப்பா அனௌன்சரு, அதே ரெஸ்லிங் மேடையில் பையன் ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாரு. இந்த குடும்பத்தோட இன்னொரு வேரை பற்றி சொல்கிறேன். அதாவது ஜான் சீனாவோட தாத்தா டோனி லூப்பின்னு ஒருத்தருங்க. இவர் பேஸ்பால் பிளேயர். இந்த தலைமுறை எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? ஆக்சுவலாக நம்ம ஜான்சினாக்கு கூட பிறந்த ஒரு அண்ணன் இருக்கா, அப்படி கூட பிறந்த 3 தம்பிங்களும் இருக்காங்க. இந்த ரெஸ்லிங் மேலே ஜான்சினாக்கு சின்ன வயசுலேருந்து செம காதல். இதனால என்ன பண்ணுவார், பொதுவாக நம்ம பண்ணுவோமே, டிவியில் அந்த WWE பார்ப்போம், வீட்டில் அது போல் நம்ம ஸ்மாக் போகிறது அதுன்னு ட்ரை பண்ணுவோம் பாருங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதான் அந்த ஷோலையும் சொல்லுவாங்க, விளையாட்டாக பண்ணுவோம் பார்த்தீங்களா? அதே போல் தான் இவரும் ஆரம்பிச்சிருக்கார் John Cena. ஃபுல்லாக இது போல் ரெஸ்லிங் மேட்சை பார்க்குறது, தானாக அது போல் ரெஸ்லராக நினச்சிக்கிட்டு அந்த வீட்டில் இருக்க தம்பிங்க அண்ணலாக இருக்கார்ல, இவங்க கூட சேர்ந்து ஃபுல்லாக அந்த விளையாடிட்டு இருக்கிறது இந்த ரெஸ்லிங் ஸ்டைல்லையே. ஆனால் இவருக்கு ஒரு நல்ல அடித்தளம்னு சொல்லலாம். ஃப்யூச்சரில் இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இந்த ஒரு செக்மெண்ட் சார்ந்து வருவார்னு அவர் நினச்சிருப்பாரான்னு தெரியல. ஆனால் அந்த விளையாட்டை சின்ன வயசில் பண்ணார்ல, எவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்து விட்டுருக்கு பார்த்தீங்களா? இவர் ஸ்கூல் படிக்கிறப்ப செம ஒல்லியாக இருப்பாராங்க நம்ம John Cena. இப்போ பல்க்குன்னு எடுத்துக்கிட்டாலும் John Cena தான் நம்ம சொல்லுவோம், அந்த பாடி ஸ்டைலில் இருக்கணும்ப்பா பல்கிங் பண்ணதா இருந்தான்னு சொல்லிட்டு. ஆனால் அப்பேற்பட்ட John Cena ஸ்கூலில் செம ஒல்லி. இதனால் அங்கே இருக்க பசங்கள்லாம் இவரை பல முறை வம்பெடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். சும்மா போயிட்டு வந்தால் கூட நிற்க வச்சு அடிப்பாங்களாம். அவ்வளோ அடி வாங்கியிருக்காரு. சில நேரம் முகம் கூட வீங்கியிருக்கான் ஜான்சினாக்கு இந்த அடிச்ச அடியில். இதுக்கப்புறம் ஒரு கடத்தில் பொறுக்க முடியாமல் என்ன பண்ணிட்டாரு, நம்ம ரொம்ப ஒல்லியாக இருக்கோம், அதனால தான் பலவீனம்னு சொல்லிட்டு பல பேர் அடிக்கிறாங்க, நாம் எதுக்காக உடம்பு ஏற்றக்கூடாது சொல்லிட்டு எப்போ 12 வயசாக இருக்கும்போது அவரோட பேரண்ட்ஸ் கிட்ட இந்த வெயிட் லிஃப்டிங் பெஞ்ச் இருக்குல்ல, அதை முதல்ல கேட்டிருக்காரு.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்டாக ஜிம் எக்யூப்மெண்ட்டாக வாங்கி போட்டு போட்டு சில மாதங்கள் கழிச்சு பார்க்குறப்ப டிரான்ஸ்ஃபர்மேஷன் காமிச்சிருக்காருங்க. பாடி பில்டிங் ஆசை 12 வயசில் வந்தது இவருக்கு. அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கையில் பெரிய அஸ்திவாரமாக இருந்ததும் இதுதான். ஒரு பேஸ்பால் பிளேயர் ஜான்சினாவோட தாத்தாவாக இருக்காருன்ற பட்சத்தில் ஸ்போர்ட்ஸ் தாகம் அந்த குடும்பத்தை விட்டு போயிருக்குமா என்ன? நிறைய ஸ்போர்ட் ஈவெண்ட்டில் நம்ம John Cena பார்க்க முடியும். குறிப்பாக இவர் காலேஜ் படிக்கிறப்ப அந்த காலேஜோட ஃபுட்பால் டீம் இருக்குல்ல, அதோட கேப்டன் வேறு யாரும் இல்லை, நம்ம John Cena தான். இவர் இந்த எக்ஸசைஸ் பிசியாலஜி அண்ட் பாடி மூவ்மெண்ட்டில் டிகிரி முடிக்கிறாருங்க. கிராஜுவேட் பச்சால நம்ம ஆள். இது டிகிரி முடித்த கையோடு பாடி பில்டிங் நம்ம இதெல்லாம் பெருசாக சாதிக்கணும். வீட்டில் அவங்க கேட்டது நல்லா படி, டிகிரியை வாங்கு, கிராஜுவேட் ஆகும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆகிட்டோம். அதுவும் ஒரே கல்ல ரெண்டு மாங்கன்ற மாதிரி நமக்கு பிடிச்ச செக்மெண்ட்டில் நம்ம கிராஜுவேஷன் முடிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் என்ன, பாடி பில்டிங்கில் இதுக்கு முன்னாடி இருக்க லெஜெண்ட்ஸ் இருக்காங்களே அவங்கள மாதிரி பெருசாக வரலான்னு சொல்லிட்டு நம்மளால ட்ரை பண்ணுறாருங்க. இதுக்காகவே கலிஃபோர்னியாவுக்கு வந்துடுறாரு. அங்கேருந்தா வேலைக்காவது இங்கே வந்துடுறாரு. வந்தவருக்கு பெருசாக காசுன்றது யார் கொடுப்பா? பெரும்பாலும் இது போல் அச்சீவ் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரொம்ப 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 கஷ்டப்பட்டிருப்பாங்க சோத்துக்கு. நம்ம ரொனால்டோ கதெல்லாம் உங்களுக்கு ஆகச்சிறந்த சான்று, மெஸ்ஸி கதெல்லாம் ஆகச்சிறந்த சான்று. அதே மாதிரி தான் இவரும் சாப்பாட்டுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருங்க. இதனால் என்ன பண்ணுறாரு, டிரைவிங் நல்லா தெரியும் அவருக்கு. இந்த லிமோசின் கார் இருக்குல்ல, இதோட டிரைவராக வேலைக்கு சேர்றாரு. ஒரு பக்கம் இந்த ஏர்னிங்கு, இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாரு, உலக புகழ்பெற்ற கோல்ட் ஜிம் இருக்குல்ல, நம்ம தமிழ்நாட்டில் கூட இருக்குது இதுக்கான பிரான்ச்லாம். அப்பேற்பட்ட கோல்ட் ஜிம்மில் ஸ்டோர் ஏரியா இருக்குல்ல, அங்கே ஃபுல்லாக பொருட்களை வச்சுக்கிறது, பராமரிக்கிறது, ஃபுல்லாக அக்கௌண்ட்ஸை மெயின்டைன் பண்ணுறது, இது போல் ஸ்டோர் ஏரியாவில் ஒர்க்கராக ஜாயின் பண்ணுறாரு. அந்த வேலையில் நம்ம ஜான்சினாக்கு ஒரு மணி நேரத்துக்கு $6 வரைக்கும் சம்பளமாக கொடுப்பாங்களாம். ஸோ இப்படி வர்ற காசு இருக்குல்ல, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இதை வச்சு தான் தினமும் தன்னோட வாழ்க்கையை ஓடிட்டு இருந்திருக்காரு. இவ்வளோ குறைவாக சம்பாதிக்கிற ஒருத்தர் தனியாக ஒரு வீடு எடுத்து தங்க முடியுமா? அதுவும் இல்லாமல் மிச்சம் வர காசை தான் ஒரு வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா அதுவும் கஷ்டம்தான். இதனால் என்ன பண்ணியிருக்காரு, இந்த உடஞ்சி போன கார்கள்லாம் வச்சுருப்பாங்களே தெருவோரமாக, அந்த கார்களுக்குள்ளேயே தான் தூங்கிட்டு இருந்திருக்காரு. எப்பப்பெல்லாம் வேலை இல்லையோ ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்க வர்றாரு பார்த்தீங்கன்னா, அப்போ வீடு கிடையாது, இந்த காருக்குள்ளே தான் ஃபுல்லாக தூங்கி எழுந்துட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறது, திரும்ப காரில் வந்து தூங்குறது, இப்படி தான் போயிருக்கு. ஆக்சுவலாக நம்ம ஜான்சனாக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெஸ்லர் அப்படின்னா இந்த மனுஷன் தான், ஹல்கோகன். நம்ம ஹல்கோகன் மேலே தான் இவருக்கு செம ஈர்ப்புங்க ஜான்சனாக்கு. நானும் ஃபியூச்சரில் ஒரு பெரிய ஹல்கோகன் மாதிரி வரணும் அப்படின்ற ஆசை எப்போ தெரியுமா அவருக்கு வருது? சின்ன வயசுல இவரோட மேட்சஸை பார்த்தப்ப வரல, இந்த காருக்குள்ளே தங்கிட்டு இருக்காரு, ஃபியூச்சரை நினச்சி யோசிச்சுட்டு இருக்காரு சொன்ன பார்த்தீங்களா, அந்த டைமில் வருது. பாடி பில்டிங் நம்மளுக்கு பிடிக்கும், அதில் ஹை லெவலுக்கு போகிறோம், உச்சக்கட்டத்துக்கு போகிறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு ஃபேம் இருக்கும். இதே ரெஸ்லிங் இப்போ உலகம் முழுக்க பயங்கரமாக பரவிட்டு இருக்கு. அதில் போனோம்னாக்கா நம்ம பாடிக்கு அந்த ரெஸ்லிங் சூப்பராக இருக்குன்ற மாதிரி முடிவு பண்ணி ஹல்கோகன் மாதிரி வரணும்னு அப்போ தாங்க டிசைட் பண்ணுறாரு. 1999ல் ப்ரொஃபஷனல் ரெஸ்லிங்கில் டெபியூ பண்ணுறாரு நம்ம John Cena. அந்த டைம் சார்ந்தவரோட ஹைட்டு வெயிட்டு பார்த்தீங்கன்னா 6.1 ஃபீட்டுங்க நம்ம ஆள் ஹைட்டு, வெயிட்டு 114 கிலோ. 2001வது வருஷம் ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூன்னு சொல்லலாம் அவரோட லைஃப்பில், நம்மளோட லைஃப்லேயும் சொல்லலாம். 90s கிட்ஸோட அபிமானமாக இருந்துட்டு இருக்காருல இப்போ வரைக்கும். அதுக்கான விதை போடப்படுறது 2001 தான்.
இந்த WWE அந்த டைமில் WWF இருந்துச்சு. அதில் John Cena சைன் பண்ணுறாருங்க, நான் ஃபைட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அதுலேருந்து இப்போ வரைக்கும் நாம் அவரோட ஃபைட்டை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஜான்சனாக்கு ட்ரெயின் பண்ணவங்களும் சாதாரண ஆட்கள் கிடையாது. 4 பேர், டேனியல்ஸ், பெல், ஹோவர்ட், ஃபின்லே, 4 பேருமே வேற லெவல் ஃபைட்டிங் ஸ்கில் வச்சிருக்கவங்க. அவங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பெஸ்ட் ஸ்டூடெண்ட்னா நம்ம John Cena தான். இதோட விளைவு என்னாச்சு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட 16 வேர்ல்டு சாம்பியன்ஷிப்ஸை John Cena கையில் வச்சிருக்காரு WWEல. ஸ்டேஜில் நம்ம John Cena பார்க்குறப்ப நர்வஸ் ஆகிற மாதிரியே தெரியாது. நம்மள சொல்லலை, John Cena நர்வஸ் ஆகிற மாதிரி தெரியாது. ஆனால் ஒவ்வொரு போட்டிக்கு முன்னாடியும் அவ்வளோ நர்வஸ் ஆவாராம். அவரே சொல்கிறார் இதை. என்னன்னா, ஒரு ஒரு மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கும் கரெக்டாக 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த டிக்டாக்ஸ் இருக்குல்ல, அதை குட்டி குட்டியாக பல்லி மிட்டாய் மாதிரி இருக்க மாதிரி ஒரு சின்ன பாக்ஸில் வெள்ளையா, அதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டு வராங்க. மேட்சுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட ஆரம்பிக்கிறவர் கிட்டத்தட்ட 5 பாக்ஸை முடிச்சிருவாராம். அவ்வளோ நர்வஸாக இருப்பாராம். அந்த 5 பாக்ஸ் முடிச்சதுக்கப்புறம் தான் அவருக்கு ஒரு தெம்பே வருமா ஸ்டேஜுக்கு போவாராம். நாம ஸ்டேஜ் மேலே அப்படி பார்த்து வியக்கிற John Cena ஸ்டேஜுக்கு பின்னாடி இப்படி ஒரு ஸ்டோரி இருக்க தான் செய்யுது. ஆக்சுவலாக நம்ம ஜான்சினாக்கு ரொம்ப பிடிச்ச எதிரி யாருன்னு கேட்டிங்கன்னா ராக் வெயின் ஜான்சன். தலைவனை மறக்க முடியுமா? தலைவன் போட்ட வழின்ற மாதிரி தான் இந்த சிஷியனும் பயணிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா இவரும் ரெஸ்லிங்கில் வந்தார், அதுக்கப்புறம் ஹாலிவுட்டை கலக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதே மாதிரி தான் இவரும் ஜேர்னி 2 பேருக்கு கிட்டத்தட்ட சிமிலராக இருக்கும். நம்ம ராக்கை பற்றி ஜான்சனை என்ன சொல்லுவார்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு சிறப்பு இருக்குங்க. பூமியில் இருக்க எல்லா மனுஷனுக்குள்ளேயும் ஒரு திறமை கண்டிப்பாக ஒளிஞ்சிருக்கும். அதை நம்ம எதுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி வெளிப்படுத்தி அதில் 100% வெளிப்படுத்துறது பெரிய டாஸ்க்கு. இதில் நான் பார்த்து சிலாகிச்ச ஒரு மனுஷன் ராக்கு, நம்ம வெயின் ஜான்சன். இவர் தன்னோட மைனஸை ஃபுல்லாக ப்ளஸ்ஸாக மாற்றினார். தனக்குள்ளே இருக்க ப்ளஸ்ஸை இன்னும் பெருசாக வெளியே கொண்டு வந்தார். மனுஷன் வேற லெவலில் கலக்கினார். அவர் தாங்க என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கான சிறந்த எதிரி அப்படின்னு சொன்னார். எதிரியையும் நேசிப்பவர்னு பார்த்தீங்கன்னா நம்ம John Cena தான். இன்னும் நிறைய WWE ஸ்டேஜில் பார்த்துருப்பீங்களே, 2 பேரும் எந்த அளவுக்கு அன்பை பரிமாறி இருக்காங்கன்னு. நம்ம John Cena ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே இந்த வார்த்தை பதம், இந்த ஃப்ரேஸ் கண்டிப்பாக மனசில் இருக்கும். You Khan see me. எதுக்காக அவர் அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாருன்னு கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எதிரிகள் கிட்ட கூட good luck, be safe, have fun இதை சொல்கிறவர் John Cena. நம்ம ஜான்சினாவோட அந்த ஃபிசிக் இருக்குல்ல, அந்த பாடி ஸ்ட்ரக்சரு, இதை பார்க்குறப்ப பல பேருக்கு ஆசை வந்திருக்கும், என்னாம இருக்காருப்பா. ஏன்னா ஃபுல்லாக பாடியை கட் பண்ணியிருப்பாங்களா பல பேர் அந்த கட்டிங்ஸு. இதை விட நல்லா பல்காக செம்மையாக இருக்காரு, அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. பல்காக இந்தளவு சைஸ் கொண்டு வந்து அது மேலே நம்ம ஷர்ட் போட்டால் எப்படி இருக்கும், இந்த ஆசை நிறைய பேருக்கு வந்துச்சு. அதுக்கு பிரதான காரணம் நம்ம John Cena தான். நான் ஃபிசிக் அப்படி இருக்கும் அந்த மனுஷனுக்கு. இவர் இந்த ஃபிசிக் சீக்ரெட்டை தனக்குள்ளே மட்டும் வச்சுக்காம இதை ஃபுல்லாக ஃபேன்ஸ் கிட்டே ஷேர் பண்ணியிருக்காரு. இதுதான் தலைவனை ஹைலைட் பண்ணி காட்டுது. இது சார்ந்த ஃபிட்னஸ் டிப்ஸ் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக கொடுத்துருக்காருங்க. இவரோட ஃபேன் பேஸ் இருக்குல்ல, லாயல் ஃபேன் பேஸ், இதுக்கு பேர் செனேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது John Cena அப்பில் இருக்கும்போது மட்டும் இல்லை, டவுன்ஃபாலில் இருக்கும்போது கூட கூட நிற்கிற ஃபேன்ஸ் இருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் செனேஷன். BTS fans எப்படி நம்ம ஆர்மின்னு சொல்கிறோம், அதுமாதிரி தலைவனோட ஃபேன்ஸை செனேஷன். நம்ம ஜான்சனாக்கு ஒரு பெரிய ஆசை, WWEன்ற இந்த ஒரு விஷயத்தை நம்ம ஆசியா முழுக்கும் பிரபலமாக்கணும். ஆல்ரெடி ரீச் இருக்குது, பட் இன்னும் பெருசாக ரீச் ஆகணும்னு இவர் உட்பட நிறைய பேரும் ட்ரை பண்ணுறாங்க. அப்போ ஜான்சன் என்ன தெரியுமா வித்தியாசமான ஒரு விஷயத்தை கையில் எடுத்தார்.
அவங்கள நான் அப்படின்ற விஷயம் அந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நான் சொல்கிற விஷயம், நான் பண்ணுற விஷயம் அவங்ககிட்ட பெருசாக ரீச் ஆகும் நம்பினாருங்க. இதனால் ஏஷியாவில் மக்கள் தொகை அதிகமாக இருக்க நாடுகள்னா ரெண்டே ரெண்டு தான், ஒன்று இந்தியா, இன்னொன்று சைனா. இந்தியா மேலே ஃபோக்கஸ் பண்ண John Cena இன்னொரு பக்கம் அதை விட ஒரு படி மேலே சைனா பக்கம் ஃபோக்கஸ் பண்ணாப்புல. மேண்ட்ரின் இருக்குல்ல, சைனாவோட அஃபிஷியல் லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜை ஃபுல்லாக கற்றுக்கிட்டாரு. கற்றுக்கிட்டு சரளமாக பேசவும் செஞ்சார் அதை. இதனாலேயே சைனால இந்த மனுஷனுக்கு சரியான ஃபேன் பேஸு. இவர் அந்த லாங்குவேஜ் கற்றுக்கிட்டு அதை ஒரு ப்ரொமோஷனல் டூலாக பயன்படுத்துறது மட்டும் இல்லை, அந்த குறிப்பிட்ட நாடுகளோட கலாச்சார பாரம்பரியம் இருக்குல்ல, அதையும் கற்றுக்கிட்டாரு. அதுதான் John Cena ஹைலைட்டு. நம்ம ஆளுக்கு எந்த அளவுக்கு இசை பிடிக்குமோ அதுக்கு இணையாக கார்கள் அவ்வளோ பிடிக்குங்க. சரியான கார் ஃப்ரீக்கு. ஆக்சுவலாக இவர்கிட்ட இப்போ வரைக்குமே 20க்கும் மேற்பட்ட லக்ஸுரி கார்ஸ் இருக்குது. சம்பாரிச்ச பணம் கையில் வந்துட்டா போதும், அதில் பெரும் பங்கு எடுத்து பெரிய கார் எப்போ அது மார்க்கெட்டுக்கு வந்திருக்கு, என்ன வந்திருக்கு, அதை வாங்கி போட்டுருவாராம். காரில் வாழ்ந்த ஒரு வாழ்க்கை இருக்குல்ல John Cenaக்கு, அந்த ஃப்ளாஷ்பேக் யாரும் மறந்துருக்க மாட்டோம். அது இந்த இடத்துல கனெக்ட் ஆகுதுல. ஏன்னா John Cena சொல்லியிருக்காரு, எனக்கு வீட்டில் வாழ்றதை விட காரில் வாழ்றது ரொம்ப பிடிக்கும்னு. இது எல்லாத்துக்கும் மேலே John Cena பற்றின இன்னொரு ஃபேஸை பற்றி உங்களுக்கு விஷயம் சொல்கிறேன். நம்ம John Cena ஒரு அட்வொகேட். எந்த விஷயத்துக்காகன்னு கேட்டிங்கன்னா, இந்த மெரைன் கன்சர்வேஷன் இருக்குல்ல, இதுக்காக இறங்கி பேசுகிற அளவுக்கு நம்மால் ரெடிங்க. ஆக்சுவலாக அந்த பெருங்கடல்கள் அப்புறம் இந்த பெருங்கடல் சார்ந்த உயிரினங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக பல இன்ஸ்டிடியூஷன்ஸ் இப்போ வரைக்கும் செயல்பட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு ஃபண்டிங் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா John Cena தான். லாபம் எடுக்கணுன்றதுக்காக பண்ணல, கடல் வாழ் உயிரினங்கள் அப்புறம் கடல் இது எல்லாமே செழிப்பாக எக்கோ சிஸ்டம் மாறாமல் இருக்கணும்னு தன்னோட கான்ட்ரிபியூஷன் இதை பண்ணியிருந்தாரு. ஆக்சுவலாக John Cena இது போலாம் டொனேஷன் அதிகமாக பண்ணியிருக்காரு, நல்ல விஷயங்கள் இயற்கை சூழல் சார்ந்து. இதெல்லாம் பார்க்குறப்ப முகமது அலி சொன்னதாங்க ஞாபகத்துக்கு வருது, பாக்ஸிங் லெஜண்ட். அவர் சொல்லுவாப்புல, நாமெல்லாம் இந்த பூமியில நிரந்தரம் கிடையாது, நாம ஜஸ்ட் வந்து தங்கிட்டு போறோம் அவ்வளவுதான், நாமெல்லாம் அந்த வாடகைதாரர்கள் அவ்வளவுதான். அப்படி இருக்கிறப்ப இந்த பூமின்ற வீடு நமக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. நாம் இருக்கிற வாடகைக்காக நாம கொடுக்குற ரெண்ட் இருக்குல்ல, அதுதான் நாம மற்றவங்களுக்கு செய்யற உதவிகளும் இந்த இயற்கை சூழலை விழாம பாத்துக்கிறதும். சம லைன்ஸ்ல சொன்னது முகமது அலி. லிட்டரா நம்ம John Cena பார்க்குறப்ப அந்த கோட்டு தான் மனசுக்கு வருது.
என் அன்பார்ந்த John Cena ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வேற என்ன சொல்ல முடியும்? இவ்வளோ நாட்கள் நம்மளுக்கு நல்ல மெமரிஸை கொடுத்தார்ல, 90s kids நம்மளுக்குலாம் ஒரு பெரிய மெமரிஸை கொடுத்தார்ல அந்த ஹீரோ. அவரோட இதுக்கப்புறமான நிறைய நோக்கங்கள் இருக்குல்ல, அதை நல்லபடியாக நிறைவேறணும்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணுவோம். John Cenaவுக்கு ஒரு நல்ல ஃபேர்வெலையும் கொடுத்துருவோம் ராயல் சல்யூட்டோடு அவர் ஸ்டைல்லையே. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.